ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 40வது வசனம். உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. ஆம் தேவஜனமே, அநேக நேரத்திலே குடும்ப பிரச்சனைகளிலே, வெளிஸ்தலத்திலே வருகிற போராட்டத்திலே, இதோ எல்லா அங்காளி பங்காளி பிரச்சனைகளிலும், இதோ நம்மிடத்தில் கேட்கிற, நம்மிடத்தில் அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை நாம் விட்டு கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். வழக்காடுகிறவர் நமக்காக கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. நாம் யாரிடமும் வழக்காடாதபடிக்கு, அது பொருளாயிருந்தாலும் நிலமாயிருந்தாலும் எந்த இடமாயிருந்தாலும் வழக்கு என்று சொல்லி வந்துவிட்டால் அதை அவர்கள் கேட்கிறதற்கு மேலாக நீங்கள் கொடுத்து விட்டு அந்த எல்லையை விட்டு திரும்புங்கள். ஆம், ஆபிரகாம் இதோ தகப்பன் இல்லையே என்று சொல்லி என்ன செய்தான்? லோத்தை எடுத்து வளர்த்து இதோ லோத்தையும் ஆண்டவர் சொன்ன தேசத்துக்கு கூட்டி வருகிறான். இதோ இருக்கிற இடத்தை விட்டு கர்த்தர் வாக்கு கொடுத்த தேசத்திற்கு ஆபிரகாம் லோத்தையும் கூட்டி வருகிறான். என்ன நடந்தது? இதோ கர்த்தர் ஆபிரகாம் லோத்துவிடம் உனக்கு என்ன பகுதி வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது, நீங்களே எனக்கு பிரித்து கொடுங்கள் என்று சொல்லவில்லை. மாறாக செழிப்பான ஒரு பகுதியை, ஏதேன் தோட்டத்தை போல இருந்த சொதம் கொமோராவை அவன் தெரிந்தெடுத்தானாம். அதே போலதான் தேவஜனமே, என்ன ஆனது? சொதம் கொமோரா பட்டணம் அழிந்து போனது என்பதை அறிவோம். அதிலிருந்து மீட்பதற்கு கர்த்தர் யாரை பயன்படுத்தினார்? ஆபிரகாமுடைய ஜெபம்தான் லோத்துவை காப்பாற்றினது. அதே போலதான் தேவஜனமே, நம்மோடு யாரெல்லாம் வழக்காடி இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அதற்கு மேலாக நீங்கள் கொடுங்கள். அதை தேவன் விரும்புகிறார். வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறவனுக்கு உன்னுடைய அங்கியையும் சேர்த்து கொடு என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நல்ல தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எதற்காகவும் வழக்காடாதபடிக்கு இதோ வழக்குக்கு உண்டானவர்களை தேவனிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆபிரகாமுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் என்று சொல்லி லோத்து சொன்னது அவனுடைய இருதயத்தை எப்படி பாதித்திருக்கும் என்று சொல்லி நினைத்து பாருங்கள். நான் வளர்த்தேனே, நான் இவனுக்காக பிரயாசப்பட்டேனே, இப்பொழுது இவனாகவே என்ன செய்கிறான், இந்த இடம் வேண்டும் என்று சொல்லி கேட்கிறானே இதோ என்று சொல்லி அவன் நினைத்திருப்பான். ஆனாலும் சூழ்நிலை எப்படி ஆனது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் தேவஜனமே, உங்களோடு வழக்காடுகிறவர்கள் கேட்கிறதை நீங்கள் கொடுத்து விடுங்கள். அதற்கு மிஞ்சி பேசாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களோடு வழக்காடி எங்களுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவர்களுக்கு அங்கேயும் சேர்த்து கொடுத்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை நிரூபிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.